உங்களுக்கு காட்டி கொண்டிருக்கிறது டேக் it easy என்ற ஒரு ரோஜா இனம். பாருங்க என்ன வடிவாக கொட்டி பறந்து. அடுத்ததாக ஓப்பன் ஏர் தியேட்டர், திறந்த வெளியரங்கு திரையரங்கு. இந்த இப்போ உங்களுக்கு பாருங்க, ஒரு தேனி கூடி அந்த ரோஜாவை வச்சு கொண்டிருக்குது. மிகவும் அழகாக இருக்குது. ரோஜாவை கொட்டி விட்ட மாதிரி இருக்கின்றது. நான் கூட என்னுடைய ஸ்டில் கேமராவில் இது.
Hello friends, welcome back to my channel London View K P. இன்னொரு சுவாரஸ்யமான காணொலியில் உங்களை சந்திக்கிறதுல மிகவும் சந்தோஷம். நீங்கள் முதல் தரம் இந்த காணொலியை பார்க்குறீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இது எங்களுக்கு இன்னும் ஆதர ஊக்கத்தை தரும், மோட்டிவேஷனை தரும் இது மாதிரியான காணொலிகளை போடுறதுக்கு. இன்றைக்கு நாங்கள் உங்களை எங்கே கூட்டி வந்திருக்கிறோம்டா, லண்டன்லேயே ஒரு மிகவும் பிரபலியமான பூங்கா ரீஜன்ஸ் பார்க் பூங்காவுக்கு தான் உங்களை கூட்டி கொண்டு வந்திருக்கிறோம். இது லண்டனின் மத்திய பகுதியில் அமைஞ்சிருக்குது. இந்த பூங்கா வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி பத்தாம் ஆண்டு ஒரு பிரபல ஆர்கிடெக்ட், அதாவது வடிவமைப்பாளர் ஜான் நேஷ் அவர்களால் தான் இது இந்த பூங்கா வடிவமைக்கப்பட்டது. அரச குடும்பத்தினருக்காக மட்டும், அவர்கள் மட்டும்தான் இந்த பூங்காவை பாவிக்கலாம் என்று வடிவமைத்தார்கள். பிறகு ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தோராம் ஆண்டு தான் இதை பொதுமக்களுக்காக திறந்து விட்டார்கள். மிகவும் அழகான இந்த பூங்காவில் தான் உலகிலேயே மிகவும் மிகவும் பழமை வாய்ந்த ஓப்பன் ஏர் தியேட்டர், அதாவது திறந்த வெளி திரையரங்கு அமைக்கப்பட்டது ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஓராம் ஆண்டு இந்த பூங்கா தொடங்கிய பொழுது. அதையும் நீங்கள் இந்த காணொலியில் பார்க்கலாம். இப்போவும் அந்த ஓப்பன் ஏர் தியேட்டர் நடந்து கொண்டு தான் இருக்குது. நாங்கள் அதையும் இதில் இணைத்திருக்கிறோம். ஆனால் உள்ளுக்குள்ளே எங்களுக்கு வீடியோ எடுக்க முடியவில்லை. அதால் நாங்கள் ஒரு ஸ்டில் ஃபோட்டோ தான் இதில் போட்டிருக்கிறோம். அதையும் பார்க்கலாம் நீங்கள். வாங்க இந்த காணொலிக்குள்ளே போகலாம். இதுவரைக்கும் நீங்கள் தந்த எல்லா ஆதரவுக்கும் மிகவும் நன்றி. தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனையும் அடித்தா ப்ரெஸ் பண்ணினால்தான் நாங்கள் போடுற இது மாதிரியான சுவாரஸ்யமான காணொலிகளை நீங்கள் பார்க்கலாம். வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் பார்க்க போகிறது இந்த பல வகையான ரோஜாக்களை, ரோஜாக்களுக்கு இந்த தோ பூங்காவில் உள்ள பல ரோஜாக்களுக்கு ஒவ்வொரு வகையான சுவாரஸ்யமான பெயர்கள் வைத்திருக்கிறார்கள். அந்த பெயர்கள், சில பெயர்களை பார்க்கும் பொழுது எனக்கு அது அவை வாழ்க்கைக்கும் ஒரு சங்கதியை சொல்வது போல் இருந்தது. இந்த ஒவ்வொரு ரோஜாவுமே கதைப்பது போல் ஒரு உணர்வை எனக்கு ஏற்படுத்தியது. நீங்களும் இந்த காணொலியை பார்க்கும் பொழுது இந்த பெயர்களை பார்த்து கீழே கமெண்ட்ஸில் எழுதுங்கள், இவை உங்களுக்கு என்னத்தை கூறுகிறது, என்ன சங்கதியை சொல்லுகிறது இந்த ஒவ்வொரு பேரும் என்று கமெண்ட்ஸில் எழுதுங்கள்.
இப்போ கோன் உங்களுக்கு காட்டி கொண்டிருக்கிற ரோஜா இனத்துக்கு பேர் ஃப்ரீ ஸ்பிரிட், அதாவது இலவச ஆல்கஹால் என்ற ஒரு மீனிங் தான் இது இருக்குது. ஆனால் அதை பார்க்கும்பொழுது மிகவும் அழகாக இருக்குது இந்த ரோஜா என்ற பேரே ஃப்ரீ ஸ்பிரிட். ஸ்பிரிட்ன்றதுக்கு பல மீனிங்களை நாங்கள் எடுக்கலாம். ஒரு சக்தி என்றும் சொல்லலாம் அதை, அதாவது ஒரு ஃப்ரீயான சக்தி என்ற மீனிங்கும் வரலாம்.
இப்போ குவன் எடுத்துக்கொண்டிருக்கிறது கீப் ஸ்மைலிங் என்ற ஒரு ரோஜா இனத்தை தான். உங்களுக்கு பார்க்கும் பொழுது ஓகே இது இன்னொரு மஞ்சள் ரோஜா தானே என்று நினைப்பீர்கள். ஆனால் எங்களுக்கு நேராக பார்க்க கொஞ்சம் வித்தியாசம் இருக்குத்தான் இந்த ரோஜாக்களுக்கு இடையில். முதல் காட்டினது டேக் it easy, இப்போ கீப் ஸ்மைலிங். இந்த ரோஜா தோட்டம் முக்கியமாக எங்களுக்கு எல்லாம் சொல்லுது, என்ன கஷ்டங்கள் துன்பங்கள் வந்தாலும் எல்லாரும் சந்தோஷமாக அதை எதிர்கொண்டு சவால்களை எதிர்கொண்டு முன்னோக்கி செல்ல வேணும், எதையும் சிரித்து கொண்டு சமாளிக்க வேணும் என்றதை இது சொல்லுது. இப்போ குவன் உங்களுக்கு காட்டி கொண்டிருக்கிற இனம் வந்து சாம்பேன் மோமெண்ட் என்ற ஒரு இனத்தை தான் காட்டி கொண்டிருக்கிறார். வேட்புக்காக ஆட்களுக்கு பயன்படுத்துகிற ஒரு பானம். அந்த அந்த பேரை இந்த ரோஜா ரோஜாவுக்கு வச்சிருக்கிறார்கள். உங்களுக்கு பார்க்கும் பொழுதோ இது என்ன ஒரு வெள்ளை ரோஜா தானே எல்லா இடத்துலையும் இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த வெள்ளை ரோஜாவிலேயே பல இனம், அதிலும் இந்த இனத்துக்கு பேர் சாம்பேன் மோமெண்ட். அதைத்தான் இப்போ குவன் உங்களுக்கு காட்சிப்படுத்தி கொண்டிருக்கிறார். இப்போ குவன் உங்களுக்கு காட்டி கொண்டிருக்கிறது அப்சல்யூட்லி ஃபேபுலஸ் என்ற ஒரு ரோஜா இனம். இது ஒரு சாதி ஒரு வகையான மஞ்சள் நிற ரோஜாவாக தான் இருக்குது. ஆனால் முதல் பார்த்த மஞ்சளுக்கும் இந்த ரோஜாவுக்கும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது. மிகவும் அழகாக இருக்கின்றது பாருங்க. இப்போ குவன் எடுக்கிற ரோஜாவுக்கு பேர் you are beautiful. அந்த பேரை பார்க்கும் பொழுதே சுவாரஸ்யமாக இருக்கிறது. நாங்கள் கொஞ்சம் இப்போ ஒரு ஜூன் மாதம் எண்டில் வந்தபடியாக சில ரோஜாக்கள் பட்டு விட்டது. என்றாலும் அந்த ரோஜாவின் அழகை பாருங்கள், இந்த இனத்தின் அழகை. இப்போ குவன் உங்களுக்கு காட்டி கொண்டிருக்கிறது ட்வைலைட் ஜோன் என்ற ஒரு ரோஜா இனத்தை தான். ட்வைலைட்ன்றது ஒரு மாலை பொழுதுதான் தமிழ் சரியான மீனிங் அதுக்கு. ஒரு பர்பிள் கலர், இது ஒரு அரிய வகை ரோஜாவைத்தான் இப்போ குவன் உங்களுக்கு காட்டி கொண்டிருக்கின்றேன். இப்போ குவன் காட்டுறது ஆர்டிக் ப்ளூ என்ற ஒரு மிகவும் ரேரான ஒரு ரோஜாவைத்தான் இப்போ குவன் காட்டி கொண்டிருக்கிறார். பர்கண்டி ஐஸ் என்ற ஒரு இனம். இப்போ குவன் உங்களுக்கு காட்டி கொண்டிருக்கிறது கோஜஸ் என்ற ஒரு ரோஜா இனம் உண்டு. சும்மாவே நாங்கள் அழகானவற்றை பார்த்தால் ஓ கோஜஸ் என்று சொல்லுவோம். ரோஜா என்றாலே அழகுதான். அதிலும் இந்த ரோஜாவுக்கு பேர் கோஜஸ் என்ற இனம் தான் இந்த ரோஜா. இதுதான் இப்போ குவன் உங்களுக்கு காட்டி கொண்டிருக்கிறார். குவன் காட்டி கொண்டிருக்கிறது சில்வர் அனிவர்சரி என்ற இன்னும் ஒரு வகையான ரோஜா பூக்களை தான் இப்போ குவன் உங்களுக்கு காட்டி கொண்டிருக்கிறார். இப்போ குவன் உங்களுக்கு காட்டி கொண்டிருக்கிறது ப்ரைட் ஆஃப் இங்கிலாந்து என்ற ஒரு ரோஜா இனம். உங்களுக்கு பார்க்க இதுவும் ஒரு சிவப்பு ரோஜா இனம் மாதிரி தான் இருக்கும். ஆனால் நாங்கள் பார்த்த மற்ற சிவப்பு பார்க்க இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது.
இப்போ குவன் காட்டி கொண்டிருக்கிறது இன்னொரு வகையான ரோஜா, கலோரிஃபிக் என்ற ஒரு நிறம். இதுவும் ஒரு அழகான நிறமாகத்தான் இருக்கிறது. பார்க்கும் பொழுது வளமையான நிறங்களில் பார்க்க ஒரு வித்தியாசமான நிறமாக இருக்குது, மிகவும் அழகாக. இப்போ குவன் காட்டி கொண்டிருக்கிறது ஆப்பிள் ஜாக் என்ற ஒரு ரோஜா இனம் தான். இப்போ குவன் காட்டி கொண்டிருக்கிறது சதர்ன் பெலி என்ற ஒரு ரோஜா இனம் தான். உங்களுக்கு பார்க்கும் பொழுது இது என்ன, இதுவும் இன்னொரு மஞ்சள் வகைதான் என்று நினைப்பீர்கள். ஆனால் எங்களுக்கு நேரடியாக பார்க்கும்போது கொஞ்சம் வித்தியாசம் தெரிகிறது. இவ்வளவு நுணுக்கமாக ஒரு ஒரு வகையும் வைத்திருக்கிறார்கள். இப்போ குவன் உங்களுக்கு காட்டி கொண்டிருக்கிறது ஹாட் சாக்லேட் என்ற ஒரு ரோஜா இனம். இதற்கு ஏன் இப்படி பேர் வைத்தார்கள் என்று தெரியவில்லை, மிகவும் நகைச்சுவையாக இருக்கிறது. இந்த ரோஜாவுக்கு ஹாட் சாக்லேட் என்று ஒரு பானத்தின் பேரை வைத்திருக்கிறார். இப்போ குவன் உங்களுக்கு காட்டி கொண்டிருக்கிறது ரெட் அபேண்டன்ஸ் என்ற ஒரு ரோஜா இனம். இது சிவப்பாகத்தான் இருக்கிறது, சிவப்பு ரோஜா. அபேண்டன்ஸ் என்றால் கைவிடப்பட்டது. என்னத்துக்காக இப்படி இதற்கு பேர் வைத்தார்கள் என்றும் தெரியவில்லை. ஆனால் மிகவும் அழகாக இருக்கிறது. மேபி எல்லோராலும் கைவிடப்பட்டிருக்கிற நேரங்களில் நாங்கள் ஒரு சிவப்பு ரோஜா போல் சோகமாக இருக்கிறதை க ஞாபகப்படுத்துறதுக்காக இப்படி வைத்திருக்கிறார்களோ தெரியாது. ஆனால் இதன் பேர் வந்து ரெட் அபண்டன்ஸ். மிகவும் அழகாக இருக்குது. இப்போ கோன் உங்களுக்கு காட்டி கொண்டிருக்கிறது கோர்டன்ஸ் காலேஜ் என்ற இன்னொரு வகையான ரோஜாவைத்தான். இதுவும் ஒரு மிகவும் அழகான ரோஜா. இதை நான் ஒரு பிங்க்கும் ஆரஞ்சும் சேர்ந்த நிறம் என்று சொல்லுவேன். பார்க்க மிகவும் அழகாக இருக்கிறது. கோல்டன் காலேஜ் என்றதுக்கு பேர் வைத்திருக்கிறார்கள். இதுக்கு காரணம் என்னென்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் மிகவும் அழகாக இருக்குது. உங்களுக்கு யாருக்கும் தெரிஞ்சால் காமெண்ட்ஸில் சொல்லுங்க, என்னத்துக்காக இந்த ரோஜாவுக்கு கோல்டன் காலேஜ் என்று பேர் வச்சிருக்கிறார்கள் என்று. இப்போ குவன் காட்டி கொண்டிருக்கிறது பிரிட்டிஷ் டெலிகாமுன்னுடைய ஒரு டவர் ஒன்று. முன்னைய காலத்தில் மிகவும் பிரபலியமாக இருந்த ஒரு டவர் ஒன்று இது. இப்போ லண்டனில் வேறு உயரமான டவர்களும் வந்து விட்டது. அதைத்தான் இப்போ குவன் உங்களுக்கு காட்சி கொண்டிருக்கிறேன்.
இதை நாங்கள் பார்த்துட்டு அந்த ரோஜாக்களை பார்த்துட்டு வரும் பொழுது இப்போ காட்சிப்படுத்துறது எப்படி இந்த பூங்காவின் லேண்ட்ஸ்கேப்பை மிகவும் அழகாக வடிவமைத்திருக்கிறார்கள் சிறு நீர் அருவிகளுடன் சேர்த்துன்றதை தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த வேளையில் எங்களுக்கு வந்த சில காமெண்ட்ஸையும் இங்கே பகிர்ந்து கொள்கின்றேன்.
மலேசியாவிலிருந்து நந்தா கேஎஸ் என்ற தம்பி எழுதியிருந்தார். குவன் அண்ணா, நீங்கள் மிகவும் அழகாக இவற்றை காட்சிப்படுத்துகிறீர்கள். எங்களுக்கு எங்களை நேரடியாக நீங்கள் மலேசியாவிலிருந்து லண்டனுக்கு கூட்டிக் கொண்டு போன ஒரு உணர்வை தருகின்றது உங்களின் காணொளிகள். நன்றி அண்ணா. இது போன்ற காணொளிகளை எதிர்பார்த்து காத்திருக்கின்றோம்.
இந்த பார்க்கில் நல்ல வடிவான அழகான லேண்ட்ஸ்கேப்ஸ் இருக்குது. அதைத்தான் இப்போ குவன் உங்களுக்கு காட்டி கொண்டிருக்கிறேன்.
இப்போ இந்த அழகான காட்சிகளை பார்த்து விட்டு நாங்கள் அந்த ஓப்பன் ஏர் தியேட்டர், திறந்த வெளியரங்கு திரையரங்கத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். இப்போ நீங்கள் பார்க்குறது நாங்கள் அதுக்குள்ளே எடுத்த ஒரு நிழல் படத்தை. உள்ளுக்குள்ளே எங்களுக்கு வீடியோ எடுக்க அனுமதி இல்லை, அதனால தான் அந்த நிழல் படத்தை இதில் இணைத்துள்ளோம். இந்த ஓப்பன் ஏர் தியேட்டரின் வெளிப்பகுதியை தான் இப்போ பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். உலக யுத்தம் நடந்த காலங்களில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்பதாம் ஆண்டு காலங்களில் இந்த ஒரு தியேட்டர் தான் திறந்திருக்குது மக்களை என்டர்டெயின் பண்ணி வைத்திருப்பதற்காக. தொழில்நுட்பம் வளராத காலங்களில் எப்படி இங்கே லண்டனில் மக்கள் தங்களை என்டர்டெயின் பண்ணி பார்த்திருக்கிறார்கள் என்பதை இந்த திரையரங்கை பார்த்த பொழுது பார்த்தேன், எப்படி இதை வடிவமைத்திருக்கிறார்கள் என்று. இது எனக்கு ஊரில் நாங்களும் தொழில்நுட்பம் வளராத காலங்களில் எப்படி எங்கள் நாங்களும் எங்களை என்டர்டெயின் பண்ணி வைத்திருந்தோம் என்றதை ஞாபகப்படுத்தியது. இதை பார்த்துட்டு இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது சில அழகான நீர் அருவிகளுடன் சேர்த்து தான் இந்த பூங்காவை வடிவமைத்திருக்கிறார்கள். அதைத்தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள், எவ்வளவு அழகாக இருக்குது என்று. இந்த நேரத்தில் இன்னொரு காமெண்ட்ஸையும் இங்கே சொல்ல விரும்புகின்றேன். கணேந்திரன் என் என்பவர் என் தாயகத்தில் இருந்து, என் தாயகம் யாழ்ப்பாணத்திலிருந்து எழுதியிருந்தார். எங்களின் ஒளி அமைப்பு முதல் காணொலியில் கொஞ்சம் தெளிவில்லாமல் இருந்ததென்று. நன்றி கணேந்திரன், உங்களின் இந்த ஃபீட்பேக்குக்கு. நாங்கள் இதை இன்னும் வரும் காணொளிகளில் எங்கள் ஒளி அமைப்பை திருத்திக் கொள்வோம்.
இப்போ குவன் காட்டி கொண்டிருக்கிறது இன்னொரு அழகான லேண்ட்ஸ்கேப்பை தான். இங்கேருந்து பார்க்க ரோசா, நாங்கள் வந்த ரோசா தோட்டம் கொஞ்சம் தெரியுது. அதோட ஒரு மிகவும் அழகான ஒரு தடாகத்தை தான் இப்போ குவன் காட்டி கொண்டிருக்கிறேன். ஒரு கொக்கு ஒன்று நிற்குது, அதை ஜூம் பண்ணி காட்டுவேன் பாருங்க. கருப்பு நிற கொக்கு ஒன்று நிற்குது, உங்களுக்கு தெரியுதா? அது நல்ல அழகாக இருக்குது.
ஆன நீர்வீழ்ச்சி பாருங்க.
இந்த காணொலியை ஒரு அழகான மாலை பொழுதில் தான் எடுத்தோம் எடுத்திருந்தோம் லண்டன் மத்திய பகுதியில் இருக்கின்ற ரீஜன்ஸ் பார்க் பூங்காவிலிருந்து. இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களின் நண்பர்களுடன் ஷேர் பண்ணி பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் டில் the end. இந்த காணொலியை இறுதி வரை பார்த்ததுக்கு நன்றி. இந்த காணொலியை முடிவுக்கு கொண்டு வரப்போகின்றோம். இப்போ நீங்கள் பார்க்கலாம், குவன் ஒரு மலரை காட்டுவார் கடைசியாக. இது வந்து என்னுடைய தாய்நாடு யாழ்ப்பாணத்தில் உள்ள செவ்வரத்தம் பூ மாதிரியே இருந்தது எனக்கு. இதை பார்த்தவுடன் எனக்கு தாய்நாட்டு நினைவு வந்து விட்டது. இந்த காணொலியை தாய்நாட்டு நினைவுகளுடன் முடிவுக்கு கொண்டு வருகின்றோம். இது போன்ற ஒரு சுவாரஸ்யமான காணொலியில் மீண்டும் விரைவில் சந்திப்போம்.